Brothers Surprise Delivery. 947-401-52916.
மன்மதராசா மன்மதராசா கண்ணி மனசா கிள்ளாதே, கண்ணுல லேசா கண்ணுல லேசா என்ன கணக்கு பண்ணாதே. என் பச்சை உடம்புல உச்சி நரம்புல கிச்சு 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 முட்டாதே. என் ஒத்த உசுருல முத்து கொலுசுல ஒண்ண வச்சு வச்சு பூட்டாதே. மன்மதராசா மன்மதராசா.
மன்மத ராசா மன்மத ராசா உன்னை முழுசா தின்னானே. கண்ணுல லேசா கண்ணுல லேசா இத்து பிடிச்சு நின்னானே. உன் பச்சை உடம்புல உச்சி நரம்புல இச்சு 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 வச்சானே. உன் ஒத்த உசுருல முத்து கொலுசுல என்ன வச்சு வச்சு தச்சானே. மன்மத ராசா மன்மத ராசா. என்ன குறைய வச்சு உன்னை நிறைய வச்சு சும்மா அலைய வச்சியே வச்சியே வச்சியே.
ரத்தா ஓரைய வச்சு முத்தா சிறைய வச்சு எல்லாம் புரிய வச்சியே வச்சியே வச்சியே.
ஏ வாயோடு வாயா இனிக்க வச்ச என்ன முந்தானையோடு முடிச்சு வச்ச.
பாயோடு பாயா விரிச்சு வச்சே உன்னை பாவத்தை போல மறைச்சு வச்சே.
அழகெல்லாம் உனக்குள்ள தங்க வச்ச, புது அழகெல்லாம் உனக்குள்ள தங்க வச்ச, அடி அதுக்குள்ள என்ன நீ எங்க வச்ச?
ராசா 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 மன்மத ராசா, லேசா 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 ஆகுது லேசா.
ராசா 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 மன்மத ராசா, லேசா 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 ஆகுது லேசா. நெஞ்ச முருக வச்சு கொஞ்சம் பருக வச்சு என்ன கருக வச்சியே வச்சியே வச்சியே.
சாரிய வச்சு தெரிய வச்சு காலைய வச்சியே வச்சியே வச்சியே.
ஏ காஜாத பாலா திரிய வச்ச, என்ன கந்தகம் போல எரிய வச்ச.
ஆத்தாடி நீதான் அனுபவிச்ச, என்ன கூத்தாடி போல அலங்கரிச்ச.
ஏ இரவெல்லாம் எனக்குன்னு ஒதுக்கி வச்ச, இரவெல்லாம் எனக்குன்னு ஒதுக்கி வச்ச, என் உலகத்தை அதுக்குள்ள பதுக்கி வச்ச.
ராசா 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 மன்மத ராசா, லேசா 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 ஆகுது லேசா.
ஹே ராசா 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 மன்மத ராசா, லேசா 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 ஆகுது லேசா.
மன்மத ராசா மன்மத ராசா, கண்ணி மரச கிள்ளாதே.
ஹே கண்ணுல லேசா கண்ணுல லேசா பித்து பிடிச்சு நின்னானே.
என் பச்சை உடம்புல உச்சி நரம்புல கிச்சு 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 கூட்டாதே.
உன் ஒத்த உசுருல முத்து கொலுசுல என்ன வச்சு வச்சு தச்சானே.
மன்மத ராசா
முதராசா.
மன்மத ராசா மன்மத ராசா, கண்ணி மனச கிள்ளாதே. கண்ணுல லேசா கண்ணு.
சிக்கு புக்கு சிக்கு புக்கு சிக்கு புக்கு ரயிலே, சிக்கிக்குது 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 மனசே. சிக்கு புக்கு சிக்கு புக்கு சிக்கு புக்கு ரயிலே, சிக்கிக்குது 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 மனசே. நான் அறியாமல் என்னவோ ஆச்சு, நீ போட்ட மந்திரத்தால் பொண்ண சுத்தலாச்சு.
மந்திரமில்லை தந்திரமில்லை, காதல புரியாத சின்ன புள்ள.
சிக்கு புக்கு சிக்கு புக்கு சிக்கு புக்கு ரயிலே, சிக்கிக்குது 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 மனசே. சிக்கு புக்கு சிக்கு புக்கு சிக்கு புக்கு ரயிலே, சிக்கிக்குது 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 மனசே. காதலனோ கடலினிலே வீழ்ந்து நீந்தாதோ யாரும் இல்ல, வீழ்ந்தவர்கள் அனைவரும்.
நீந்தி கரை வந்து சேரவில்லை. காதலனும் கடலினிலே வீழ்ந்து நீந்தாதோ யாரும் இல்லை. வீழ்ந்தவர்கள் அனைவருமே நீந்தி கரை வந்து சேரவில்லை.
நானும் காதலில் நீந்திடவே உன்னை சரியாக தேர்ந்தெடுத்தேன். காலம் யாவும் என்னை காக்கும் கடவுள் நீயாக வேண்டுகிறேன். காலம் யாவும் என்னை காக்கும் கடவுள் நீயாக வேண்டுகிறேன்.
காலம் யாவும் காதல் வாழ நீயும் நானும் சேர்ந்திடுவோம். அடியும் பலகடியும் பாலகடியும் பலகடியும் பாலகடியும் பலகடியும் பாலகடியோ.
அட ஜும்பலக்கடி ஜும்பாலக்கடி ஜும்பலக்கடி ஜும்பாலக்கடி ஜும்பலக்கடி ஜும்பாலக்கடியோ.
சிக்கு புக்கு சிக்கு புக்கு சிக்கு புக்கு ரயிலே சிக்கிக்குது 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 மனசே.
அன்பிருக்கும் நெஞ்சினிலே ஆசை ஒரு கோடி பூத்திருக்கு. பூத்திருக்கும் பூவினிலே தேன்கள் மிதமின்றி காத்திருக்கு.
வாழ மீனுக்க விலங்க மீனுக்க கல்யாணம், அந்த துணி கூட்டமெல்லாம் ஊர்கோலம். நடுக்கடலில் நடக்குதையா திருமணம், அசர கொடி ஆளுக்கெல்லாம் கும்மாளம். கல்யாணமா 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 கல்யாணம் கல்யாணமா கல்யாணம் கல்யாணமா கல்யாணம் கல்யாணமா கல்யாணம். வாழ மீனுக்க விலங்க மீனுக்க கல்யாணம், அந்த துணி கூட்டமெல்லாம் ஊர்கோலம். ஊர்வலத்தில் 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 ஆடி வரும் நண்டு தானே நாட்டியம், ஐயம் மேளத்தாளம் முழங்கி வரும் வஞ்சிர மீன் வாத்தியம். ஊர்வலத்தில் ஆடி வரும் நண்டு தானே நாட்டியம், ஐயம் மேளத்தாளம் முழங்கி வரும் வஞ்சிர மீன் வாத்தியம். பார மீன் நடத்தி வரார் பாத்தியம், பார மீன் நடத்தி வரார் பாத்தியம். தேர் போல போகுதையா ஊர்கோல காட்டியம்.
ஊர்கோல காட்டியும். வாழை மீனுக்க விலங்கு மீனுக்க கல்யாணம், அந்த சின்ன துணி கூட்டம் எல்லாம் ஊர்கோலம்.
Here we go again.
ஆறு கடலில் சேரும் அந்த இடத்தில் அவங்க இதை பார்த்து விட்ட உழுவ மீன் வச்சதையா வச்சிங்கோ. ஆறு கடலில் சேரும் அந்த இடத்தில் அவங்க இதை பார்த்து விட்ட உழுவ மீன் வச்சதையா வச்சிங்கோ. பஞ்சாயத்து தலைவரான சுறா மீனு தானுங்கோ, பஞ்சாயத்து தலைவரான சுறா மீனு தானுங்கோ. அவர் சொன்னபடி இருவருக்கும் நிச்சயதார்த்தம் தானுங்கோ. கல்யாணம் நடந்து வருது பாருங்கோ. வாழை மீனுக்க விலங்கு மீனுக்க கல்யாணம், அந்த சின்ன துணி கூட்டம் எல்லாம் ஊர்கோலம். மாப்பிள்ளை சொந்த பந்தம் மீசக்காரு இறாங்கோ, அந்த நெத்திலி பொடிய கார பொடிய கலகலன்னு இருக்குது. மாப்பிள்ளை சொந்த பந்தம் மீசக்காரு இறாங்கோ, அந்த நெத்திலி பொடிய கார பொடிய கலகலன்னு இருக்குது. பெண்ணுக்கு சொந்த பந்தம் மீசக்காரு கடுமா, பெண்ணுக்கு சொந்த பந்தம் மீசக்காரு கடுமா. அந்த சங்கர மீன மம்மலு மீன வரவழைப்ப தருகுது, வரவழைப்ப தருகுது. வாழை மீனுக்க விலங்கு மீனுக்க கல்யாணம், அந்த சின்ன துணி கூட்டம் எல்லாம் ஊர்கோலம். நடுக்கடலில் நடக்குதையா திருமணம், அசர பொடி ஆளுக்கெல்லாம் கும்மாளம். மாப்பிள்ளை வாழ மீன் பழவர் காடு தானுங்கோ, அந்த மன பொண்ணு விலங்கு மீன் மீஞ்சூரு தானுங்கோ. மாப்பிள்ளை வாழ மீன் பழவர் காடு தானுங்கோ, அந்த மன பொண்ணு விலங்கு மீன் மீஞ்சூரு தானுங்கோ. இந்த திருமணத்தை நடத்தி வைக்கும் திருக்கவாலு அண்ணங்கோ, இந்த திருமணத்தை நடத்தி வைக்கும் திருக்கவாலு அண்ணங்கோ.
வணக்கம் தம்பதிகள், வணக்கம் வணக்கம். மிக மிக சத்தமா.
எனக்கு ஒரு கேட்கவே இல்லை. அண்ணாக்கு மன்னிக்கு முன்ன சாப்பாடு தெரியலையா? இவங்க சாப்பாடு தெரியலையா? தந்துட்டாங்களா? இனிதா இனிதானா இல்ல தந்துட்டாங்களா? தந்துட்டாங்களா? இனிதா அடட, அதான் குரல் வேற இல்லை என்ன. சரி, மைக்க கையில வாங்குங்க. கொஞ்ச நேரம் சத்தமா கதைக்கு பிறகு சாப்பாடு தருவாங்க. எங்களுக்காண்டி தான் வெயிட் பண்ணிட்டு நின்றவங்க எவ்வளவு நேரம் சாப்பாடை கொடுக்காம. நீங்க கிஃப்ட் தந்தாக்களை சரியா சொன்னாதான் உங்களுக்கு சாப்பாடா? சோறு முக்கியம் தானே. அப்ப கிஃப்ட் தந்தாக்களை சரியா சொன்னாதான் சோறு கிடைக்கும். சரி, நாங்க பிரதர் சர்ப்ரைஸ் டெலிவரிலேருந்து வந்திருக்கிறோம். சரி, அண்ணாக்கும் அண்ணிக்கும் முதலாவதா இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள். சரி, என்ன மைக்கில் சத்தமே கேட்கலையே. Thank you. சரி, இன்றைக்கு யார் அனுப்பியிருப்பாங்க எங்களை? எனக்கு கேட்கல. நீங்க மைக்க வாங்குங்க. கேட்கவே இல்லையே. கொஞ்சம் அக்கா வாய்க்கு கிட்ட பிடிங்க.
நீங்களா சொன்னா நல்லது சொல்றேன்.
நாங்களா சொன்னா நல்லது. ஆனா உங்களை தானே சொல்ல சொன்னவே, தந்தவே சொன்னவே, உங்களோட வாயால தங்களை சொன்னா தான் கிஃப்டை கொடுக்க சொல்லி. பெருமதி மிக்க கிஃப்ட் வந்திருக்கு. தங்கம் தங்கம் போற விலைக்கு இப்ப தங்கம் தொங்கல்ல நிக்குதானே.
டாக்டர் கொண்டு போயிட்டார் தங்கத்தை.
விளங்கல.
டாக்டர் கொண்டு போயிட்டார் தங்கத்தை.
தங்கத்தை டாக்டர் கொண்டு போயிட்டாரா? நான் அந்த தங்கத்தை சொல்ல நகை. யார இருக்கும்?
தெரியல வாங்க, தெரியல வாங்க.
சரி அக்கா, உங்களோட சைட்ல இருந்து வந்திருக்குமா? விளங்கல. ரெண்டு பேரும் மாறி மாறி அவாவை கேளுங்க, அவரை கேளுங்க. சரி, முதல் அக்கா சொல்லுங்க, உங்களோட சைட்ல இருந்து யார் அனுப்பியிருப்பாங்க? அப்படி இருக்காது. யாரும் பொருள் இல்லையா? தங்கம் அனுப்புறதுன்னா பொருள்ல இருந்தா வந்திருக்கும். அதுக்காண்டி அண்ணா சொன்ன மாதிரி டாக்டரை சொல்றேன். பொருள் இல்லையா? யாரும் இருக்கிறாங்க. அப்ப அவங்க யாராச்சும் ஒரு ஆள் சொல்லுங்களேன். கூடுதலா நினைக்கிறேன் உங்களோட சைட்ல இருந்தா வந்திருக்கு போல. தந்தவங்க கவலைப்பட போறாங்க. என்ன வெக்கப்படுறீங்க?
அக்கா வைக்க அண்ணா சொல்லுங்க. விளங்கல.
ஆற்ற சைட்
யார்கிட்ட சைட்? நான் சொன்ன அக்காண்ட சைட்லேருந்து வந்திருக்கலாம், யாரா இருக்கும் என்று. எனக்கு யார்கிட்ட சைட்டுன்னு தெரியல, பேரை சொன்னாதான் நான் சொல்லுவேன். யார்கிட்ட சைட்லேருந்து ரெண்டு பேர்ட்ட சைட்லேருந்தும் வந்திருக்கலாம். எனக்கு பேர் தான் வந்துச்சு, யார்கிட்ட சைட்டுன்னு வரையில. அப்ப உங்களோட சைட்லேருந்து நீங்க உங்களோட ஆக்களை பேரை சொல்லுங்க, அண்ணா உங்களோட ஆக்களோட பேரை சொல்லுங்க. அதுல யார்கிட்ட மேட்ச் ஆகுதுன்னு பார்ப்போம்.
கோலை பூட்டி போட்டு போயிட்டு
விளங்க இல்லை.
நான் சொல்லி முடியாம கோலை பூட்டி போட்டு போயிடுவேன்.
நீங்க சொல்ல முடியாது, அவங்க கோலை பூட்டிடுவாங்க. அவ்வளவு பேர் இருக்காங்க. சரி, அப்ப நம்பிக்கை இருக்கிறாங்கள மட்டும் சொல்லுங்க, இவங்க தான் அனுப்பியிருப்பாங்கன்ற நம்பிக்கை இருக்குன்னு தானே. ஆல்ரெடி வந்துட்டுதா சர்ப்ரைஸ்?
வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் நம்பிக்கையான ஆட்கள் தான்
யார் அனுப்பினது? ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் சைட்லேருந்து வந்துட்டு. அப்ப யார்கிட்ட சைட்லேருந்து இன்னும் வரையில?
எல்லாமே வந்து
எல்லாமே வந்துட்டு. அப்ப யாருடா எங்களை அனுப்பினது? நாங்க மண்டபம் மாதிரி வந்துட்டோம். ஒருவேளை இருக்கலாம். டக்குனு நீங்க எப்படி சொல்லிட்டீங்க, உங்களோட போட்டோ எங்களுக்கு வந்திருக்கு, அதனால நாங்க மண்டபம் மாதிரி வரையில.
ஃபோட்டோ காட்ட
நான் போட்டோவை காட்ட வேணாம், போட்டோவை காட்டினா நான் சொன்னதுக்கு சமனே.
ஃபோட்டோ காட்டினா
போட்டோவை காட்டினா சொல்லுவீங்க. அதான் போட்டோவை காட்டினா அதுல வாழ்த்துற வேண்டிய பேரும் இருக்கு, நீங்க அதை வாசிச்சுட்டு டக்குன்னு சொல்லிடுவீங்க.
அரவாசி ஃபோட்டோ காமிக்க சொல்லுங்க.
அரவாசி போட்டோவை அது நான் நீ பெக்கிங்கல்ல உடைக்கணும், நான் அது உங்களோட கையாலே உடைப்போன்னு பாக்குறேன். சரி, அது மணமக்களுக்காக வந்தது, மணமக்கள் தான் உடைக்கணும்.
யோசிக்கணும் தெரியல.
தெரியல. சரி அக்கா சொல்லுங்க, வெக்கப்படாதீங்க. டக்குன்னு நீங்களும் சாப்பிடணும், பசி கிளம்பி இருக்கும். இவ்வளவு நேரம் போட்டு வதைக்கிறாங்க இதுல வச்சு, போட்டோக்காரன் மாதிரி அவங்க மாதிரி இவங்க மாதிரி. டக்குன்னு சொல்லுங்க, யாரா இருக்கும்? எனக்கண்ட அக்கா முழிச்சிட்டு நிக்கிறா, ஒருவேளை அக்கா தான் தந்திருப்பா அண்ணாக்கு. தெரியல, கேளுங்க.
தெரியாது.
செய்யலையா? அப்ப யாரா இருக்கும்?
சொல்லுங்க.
நீங்க சொல்லுங்க. ரெண்டு மூணு பேர்ட்ட பேரையாச்சும் சொல்லுங்களேன், அதுக்குள்ள வருதான்னு பார்ப்போம்.
ஆளை சொல்லி ஒரு ஆளை சொல்லாடி கோவிப்பிடுங்க.
அது கோவிக்க மாட்டிடும். அது ஒரு ஆளை சொல்லி ஒரு ஆளை சொல்லாட்டிதான் அவங்க அனுப்பாதவங்க அடுத்த முறை அனுப்புவாங்க. அடடா எந்த பேரை சொல்லிட்டானே நான் அனுப்பலையே, அடுத்த முறையாச்சும் அனுப்பணும் வந்துட்டு.
நான் ரெண்டாவது கல்யாணம் செய்ய விரும்பல.
விளங்க இல்லை.
நான் ரெண்டாவது கல்யாணம் செய்ய விரும்பல.
ரெண்டாவது கல்யாணம் செய்ய விரும்பல. ரெண்டாவது கல்யாணம் செய்ய விரும்பாட்டியும் அடுத்த பிறந்த நாள் அப்படியான ஃபங்க்ஷன் வரும் தானே.
சரி, வெளிநாட்டுல இருந்து வந்து உள்நாட்டுல இருந்து
வெளிநாட்டுல இருந்து தான் வந்திருக்கு.
எங்களை சொன்னா நல்லா இருக்கும்.
விலங்குல
எங்களை சொன்னா நல்லா இருக்கும். எல்லாரும் கோவிப்பினோம் வெளிநாட்டுக்காரர் எல்லாரும்.
வெளிநாட்டுக்காரர் எல்லாரும் கோவிப்பினோம். அப்ப யாருக்கு நீங்க இன்வைட் பண்ணி இங்க வர முடியாத சந்தர்ப்பத்தில் இருக்கணும்? வெளிநாட்டுக்காரர்
சொன்னால் வந்துட்டா
சொன்னால் வந்துட்டா. யாரு சொன்னால்?
எல்லாரும் முக்கியமானார்.
முக்கியமான ஆள். அவன கேளுங்க நீங்களாண்டு.
அவ தந்துட்டா ஏற்கனவே
ஏற்கனவே தந்துட்டா. என்ன தந்தவா?
டொலர்ஸ்ல தந்தவா.
டொலர்ஸ்ல. அப்ப பரவாயில்லையே. டொலர்ஸ்ல என்ன ரேட் ஏறு, எப்படா ஏறும் ஏறுமென்று பார்த்து கொண்டு டக்குன்னு போய் மாத்த வேண்டிய. சரி, அப்ப வேற யாரா இருக்கும்?
சொல்ல முடியாம கிடைக்கா.
டொலர்ஸ்ல வந்துட்டு யூரோவில் வரணும், பிராங்க்ல வரணும்.
பேங்காரரும் வந்துட்டு போயிட்டுனோம்.
பிராங்கும் வந்துட்டு போயிட்டு, அதுவும் பிராங்க்ல தான் வந்துச்சா தெரியல.
தெரியல.
அது நீ பார்த்தா தான் தெரியும் என்ன. அப்ப யூரோல
யூரோவில் அம்மா தந்துட்டா ஏற்கனவே.
அம்மா தந்துட்டா. அடடா, எல்லா நாட்டு காசுல இருந்தும் வந்துட்டேல. சரி, அப்ப வேற யாரா இருக்கும்? அண்ணாவும் பொருளே இருந்தா வந்தீங்க. எந்த நாடு? பிரான்ஸ். சரி, அப்ப பிரான்ஸ்ல உங்களுக்கு யாரும் பிரான்ஸ் இல்லையா?
வந்துட்டு
பிரான்ஸ் பிரான்ஸும் வந்துட்டாங்க. இப்ப உள்ளூர் பிரான்ஸும் வந்துட்டாங்க, பிரான்ஸ் பிரான்ஸும் வந்துட்டாங்க. சரி, அப்ப நான் ஒரு கிஃப்டை தரேன், நீங்கள் உடைச்சு பார்த்து அவங்க இதுக்கு என்னண்டா நீங்களே கூப்பிடுங்க என்ன.
சரி.
சரியா?
சுட்டு விரல் நீ காட்டு சொன்னபடி ஆடுவேன். உன்னடிமை நான் என்று கையெழுத்து போடுவேன். உன்னுதிரம் போலே நான் பொன்னுடலில் ஓடுவேன். உன்னுடலில் நான் ஓடி உள்ளங்கையை தேடுவேன். தோகை கொண்டு நீராடும் தென்கரும்பு தேகம் முந்தி வரும் தேன்
விலங்குல மெக்கெடுத்து
அம்புகள் பட்டு நரம்புகள் சுட்டு
டொலர்ஸ்ல தந்தவாவா?
வரம்புகள் விட்டு.
யூரோ.
யூரோ. சரி, அப்ப யூரோல தந்தவா? தங்கத்தை கூப்பிடுங்க. தங்கம்மா தங்கம்மான்னு அவாட்டு தான் இருக்கு தங்கம்.
ஒரு நாளும் உனை மறவாத இனிதான வரம் வேண்டும். உறவாலும் உடலுயிராலும் பிரியாத வரம் வேண்டும். விழியோடு இமை போலே விலகாத நிலை வேண்டும். இணையான இளமானே துணையான இளமானே, இணையான இளமானே துணையான இளமானே.
கண்ணே கனியே உன்னை கைவிட மாட்டேன்.
சரி, நீங்களே எங்களை கையால கொடுங்க. நாங்கள் பார்க்க
சத்தியம் சத்தியம் இது சத்தியமே.
அக்கா அம்மாக்கும் அண்ணாக்கும் சாப்பிடலாம் பாத்தீங்களா?
மாலை சூடிய காலை கதிரின் மேலே சத்தியம் சத்தியம் இது சத்தியமே. ஒரு குழந்தை போலே ஒரு வைரம் போலே தூய்மையான என் சத்தியம் புனிதமானது. இப்பிறவியில் இன்னொரு பெண்ணை சிந்தையிலும் தொடேன். பிரிதோர் பக்கம் மனம் சாயா பிரியம் காப்பேன். செல்ல கொலுசின் சினுங்கள் அறிந்து சேவை செய்வேன். நெற்றி பொட்டில் முத்தம் பதித்து நித்தம் எழுவேன். கைப்பொருள் யாவையும் கரைத்தாலும் கணக்கு கேளேன். ஒவ்வொரு வாதமும் முடியும் போதும் உன்னிடம் தோற்பேன். கண்ணே கனியே உன்னை கைவிட மாட்டேன். சத்தியம் சத்தியம் இது சத்தியமே.
உங்களுக்கு என்ன சொல்ல போறீங்க?
மாலை சூடிய காலை கதிரின் மேலே சத்தியம் சத்தியம் இது சத்தியமே.
இல்லைங்க, கடைசி கட்டம் வந்துட்டு எப்பயாச்சும் சத்தமா சொல்லுங்களேன். நன்றி நன்றி மட்டுமா?
ஒரு குழந்தை போலே ஒரு வைரம் போலே தூய்மையான என் சத்தியம் புனிதமானது.
விளங்கல. அவ்வளவுதான் சொல்ல இருக்கு, அவ்வளவுதான் சொல்ல இயலும். என்ன இப்ப எல்லாம் வேற எல்லாம் சொல்ல எனக்கு இயலாது, எனக்கு பசிக்குது, என்ன முதல் சாப்பிட விட்டா காணும்.
தூய்மையான என் சத்தியம் புனிதமானது.
சரி.